கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரி வந்து அந்த சாமி சிலையை வந்து அவங்க எடுக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிரூபிக்கிறதுக்காக கார்த்தி பார்த்தோம்னா சாமி சிலையை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி ஒரு நாளுக்குள்ளே கொண்டுட்டு வரேன் அப்படின்னு பஞ்சாயத்தில் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து சிவனாண்டியும் முத்துவேலும் சேர்ந்து சாமி சிலையை வந்து அவங்க வேற ஒருத்தங்கிட்ட விற்கிறதுக்காக அவங்க வேலை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சாமி சிலையை எப்படி அவங்ககிட்ட இருந்து காப்பாற்ற போகிறாங்க, சாமுண்டீஸ்வரி இந்த தப்பு பண்ணலை, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சிவனாண்டியும் முத்துவேலு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பஞ்சாயத்தில் எப்படி நிரூபிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வரதுக்கு லேட்டாச்சுன்னா பூமி பூஜை பண்ணி பாட்டியை வந்து நாங்கள் வந்து புதைச்சிருவோம் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனையிலேருந்து கார்த்தி வந்து எப்படி வந்து இவங்களெல்லாம் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியை பற்றி பார்த்தோம்னா சிவனாண்டி ஏற்படுத்தினா அவங்க ஆட்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சாமுண்டீஸ்வரி தான் வந்து சாமி சிலையை எடுத்திருப்பாங்க, அதனால இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ ஊர் பஞ்சாயத்துலேயும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா நீங்கள் வந்து சாமி சிலை எடுத்திருந்தீங்கன்னா தயவு செய்து கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்னங்க ஐயா என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, நான் இப்படிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளா, அது மட்டும் இல்லாமல் நான் இத்தனை வருஷமா அந்த ஊர்ல தான் இருந்துட்டு இருக்கிறேன், என்னை பற்றி ஏதாவது ஒரு தப்பு சொல்ல முடியுமா, அது மட்டுமா இப்போ நான் தலைவர் பொறுப்புல இருக்கிறேன், இப்படிலாம் பண்ணினாக்கி எனக்கு அது எவ்வளோ பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா என்ன, அது மட்டும் இல்லாமல் நான் அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஊர் பஞ்சாயத்தில் சொல்கிறாங்க, ஆமாம் சாமுண்டீஸ்வரி அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அவங்க இந்த கோயிலுக்காகவும் இந்த ஊருக்காகவும் எவ்வளவோ நல்லது பண்ணி இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்க இது செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே விருமன் சிவனாண்டி முத்துவேலுங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் மட்டும் ஒரு தப்பு பண்ணிட்டாக்கி எப்படிலாம் வந்து அந்த கா டிரைவரும் அது மட்டும் இல்லாமல் இந்த சாமுண்டீஸ்வரியும் எங்களுக்கு எப்படிலாம் தண்டனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் இன்னைக்கு இவங்க மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை பண்ணி சொல்லிட்டு இருக்கிறோம், நீங்கள் என்னன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது அப்போ ஊர் பஞ்சாயத்தில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சாமுண்டீஸ்வரி அம்மா தான் அந்த சிலை எடுத்திருப்பாங்கன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கும்போது ஆதாரத்தை தான் நான் கொடுத்துட்டோம்ல, அவங்க வீட்டில் தான் இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணியிருக்கிறாங்களா, எதுக்காக அந்த பூஜையெல்லாம் பண்ணணும், அதுதான் ஆதாரமே அப்படின்னு சொல்லவும் இதனால ஊர் பஞ்சாயத்துல எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது இவங்க மேல இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி அதுக்கப்புறமா ராஜராஜன் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, என் மருமக அந்த மாதிரிக்கு செய்யக்கூட ஆளே கிடையாது, உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படிங்கும்போது இங்க பாருங்கம்மா, சும்மா உங்க மருமகளுக்காக நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, உங்க மருமக மேல இந்த மாதிரிக்கு ஒரு சந்தேகம் வந்தாச்சுது, அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இந்த மாதிரிக்கு பூஜையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எதுக்காக அந்த பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா சாமி சிலை எடுக்கிறதுக்காக தானே இப்படிலாம் பூஜை பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன ஆதாரம் தேவை, அதனால இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளேயே நான் சாமி சிலையை எப்படியா கண்டுபிடிச்சு நான் கொண்டுட்டு வரேன் அப்படிங்கவும் அப்போ ஊர் பஞ்சாயத்துல வந்து இது ஒத்துக்கிட்டுதாங்க.
அவர் தான் ஒரு நாள் டைம் கேட்டிருக்காருல, இவங்களுக்காக ஒரு நாள் நம்ம டைம் கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லவும், ஐயோ இது என்னது ஒரு நாள் டைம் கொடுத்தாக்கி அவன் பாட்டுக்கு வந்து சாமி சிலை எடுத்துட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும் முத்துவேல் சொல்றாங்க, கண்டிப்பா உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏற்கனவே குருமூர்த்தி ஃபோன் பண்ணிட்டான், நம்மளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம அந்த பஞ்சாயத்து முடிஞ்சதுமே நம்ம வந்து சாமி சிலையை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிட போறோம். அப்புறமா எங்க இவன் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படிங்கவும் அப்படியே சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், சரி அப்போ இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை பார்த்தோம்னா இன்னொரு ஆள்கிட்ட வந்து அவங்க கண்ணை காட்டும் போது உடனே அவங்களும் வராங்க. இந்த மாதிரிக்கு தான் வந்து சில வருஷத்துக்கு முன்னாடி சாமி சிலை காணாம போச்சுது. அப்போ இந்த மாதிரிக்கு சாமி சிலையை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஆள் மேலே வந்து பழி சுமத்துனாங்களாம். அந்த ஆளை பூமிக்குள்ளே புதைச்சி வச்சாங்க. கொஞ்ச நேரத்துல சாமி சிலை கிடைச்சிருச்சுது. அதே மாதிரிக்கு இந்த அம்மாவையும் புதைச்சி வைக்க வேண்டியது அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க, என்ன தண்டனை இருந்தாலும் சரிதான், அதை எனக்கு கொடுங்க. ஆனால் என் மருமக எந்த தப்புமே பண்ணலை. உங்களுக்கு என்ன இப்போ புதைச்சி வைக்க போறீங்களா? நான் தயாராக இருக்கிறேன், என்ன புதைச்சி வைங்க. ஆனால் என் மருமக மேலே நீங்கள் எந்த அபாண்டமான பழி சுமத்தினாலும் சரிதான், நான் இதில் வந்து கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பஞ்சாயத்தில் சொல்கிறாங்க, ஒரு நாளைக்குள்ள நீங்கள் வந்து சாமி சிலையை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னா அப்புறமா பாட்டியை நாங்கள் இந்த மாதிரிக்கு செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி மயில்வாகனம் எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து பஞ்சாயத்தில் இப்படி முடிவு எடுத்துட்டு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கேருந்து கார்த்தி வந்து கிளம்புறாங்க. அப்போ பாட்டிக்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியாவது சாமி சிலையை இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ளே நான் கொண்டுட்டு வந்துடுது அப்படிங்கும்போது எனக்கு தெரியா, என் பேரன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் நான் வந்து தைரியமாக இந்த மாதிரிக்கு பஞ்சாயத்தில் நான் பேசியிருக்கிறேன், நீ தைரியமாக போய் அப்படிங்கவும் இது எல்லாத்தையும் வந்து தீபாவளி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது இந்த கார்த்தி வந்து ரொம்பவே பாட்டிக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறான், அதே மாதிரிக்கு பாட்டியும் வந்து கார்த்திக்கிட்ட ரொம்பவே வந்து அதாவது சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே வந்து இவங்க தான் வந்து பேரனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவதிக்கு சந்தேகம் வருது. இந்த இதை மட்டும் வச்சு எப்படியாவது வந்து பாட்டியோட பேரை கார்த்தி தானான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு தீபாவதி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மாப்பிள்ள, உங்களை தான் நான் நம்பிட்டு இருக்கிறேன், எப்படியாவது சாமி சிலையை ஒரு நாளைக்குள்ள கொண்டுட்டு வந்துருவீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அத்தை நீங்க கவலைப்படாதீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. இல்ல மாப்பிள்ள, உங்களுக்கு தான் என்னை பத்தி தெரியும்ல அப்படிங்கும்போது அத்தை நீங்க கண்டிப்பா எடுத்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சி சாமி சிலையை நான் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன், நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க அப்படிங்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா சிவனாண்டிட்ட வந்து முத்துவேல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நம்ம நேரா லாட்ஜுக்கு போறோம், சாமி சிலையை எடுக்கிறோம், குருமூர்த்திட்ட கொடுத்துட்டு பத்து லட்ச ரூபா பணத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பிறகு இந்த சாமுண்டீஸ்வரி எங்க தேடினாலும் சரிதான், அந்த கார்த்தி எங்க தேடினாலும் சரிதான், இந்த சாமி சிலை கிடைக்க போறதே கிடையாது, இதுல வர ஒரு நாளைக்குள்ள சாமி சிலையை கொண்டுட்டு வந்துருந்துன்னு சொல்லிட்டு இவன் பஞ்சாயத்துல சவால் விட்டுருக்கிறான். ஆக மொத்தத்துல சாமுண்டீஸ்வர கதையும் முடிய போகுது, அதே மாதிரிக்கு அந்த கிழவியோட கதையும் முடிய போகுது, அந்த குடும்பமே இதோட முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் சிரிச்சுக்கிட்டே அவங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்போ வந்து காளிமாள் வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க, மகனே அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது அப்ப சிவனாண்டி பஞ்சாயத்துல நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே காளிமாள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் இந்த கிழவியோட கதை முடிய போதா, ரொம்ப சந்தோஷம்தான். ஆக மொத்தத்தில் கிழவியோட கதையே முடிய போது. சாமுண்டீஸ்வரி இன்னும் தலை நிமிர்ந்து அவ ஊருக்குள்ளே நடக்கவே முடியாது. ஆக மொத்தத்தில் ரெண்டு குடும்பத்தையும் நம்ம வந்து இது சோழியை முடிச்சிட்டோம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்களா, அது இதுதான் புழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பார்த்தோம்னா சந்திரகலா ரொம்பவே சந்தோஷத்தோடு அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ கார்த்தியும் மயில் வாகனமும் எப்படியாவது சாமி சிலையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெண்டு பேரும் கார்ல ஏறி போகவும் அப்போ மற்ற எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து சந்திரகலா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது அப்போ ரேவதி வந்து நினைக்கிறாங்க, எங்கள் வீட்டில் நம்ம எல்லாருமே வந்து சோகத்தில் இருந்துட்டு இருக்கிறோம், ஆனால் சித்தி முகத்தில் மட்டும் கொஞ்சம் கூட சோகமே தெரியலையே, இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க பார்த்தோம்னா ஃபோனை வச்சுட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க சந்திரகலா. அப்போ ரேவதிக்கு ஒன்று தோணுது, சரி சித்தி ஃபோன்லேயே இருந்து நம்ம அந்த முத்துவேலுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை சாமி சிலை அவன்கிட்ட இருந்து இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி நினைக்கவும் அப்போ வந்து பார்க்குறாங்க சந்திரகலா ரெஸ்ட் ரூமில் இருக்கிறத பார்த்துட்டு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு உடனே சந்திரகலா ஃபோன்ல இருந்து முத்துவேலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க ரேவதி. அப்போ உடனே முத்துவேலுவும் சொல்லு மருமகளே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ரேவதி வந்து சந்திரகலா குரல்ல பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா சிலை பத்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா மருமகளே சிலை பத்திரமா நம்ம கிட்ட தான் அந்த லாட்ஜில் தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரம் தான், அந்த டிரைவர் சிலையை கண்டுபிடிச்சிருன்னு சொல்லிக்கிட்டு அவன் வந்து கார் எடுத்துட்டு போயிருக்கிறான். அவன் எங்க தேடுனா கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நான் தான் சிலையை வந்து இப்போ குருமூர்த்திட்ட நான் கொடுத்துருவோம்ல, அவனு பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருவான். ஆக மொத்தத்துல ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், சாமி சிலையை நம்ம வந்து கொடுத்த மாதிரிக்கும் ஆச்சு, பணமும் கிடைச்ச மாதிரிக்கும் ஆச்சுது. அதே நேரத்துல அந்த சாமுண்டீஸ்வரி மேல பழைய தூக்கி போட்ட மாதிரி ஆச்சுது. நம்ம நினைச்சதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த கார்த்தி எங்க தேடினாலும் சரிதான் சாமி சிலை கிடைக்க போறது கிடையாது. கும்பாபிஷேகமும் நின்று போயிரும், அந்த பாட்டியோட கதையும் முடிச்சிருவாங்க, எல்லாமே நல்லபடியா நம்ம நினைச்ச மாதிரிக்கும் நடந்துரும் மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. இதை கேட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி சாமி சிலை எங்கே இருக்குன்னே தெரியலையே, நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்னு தெரியல, நம்மளுக்கு டைம் வர கம்மியாக தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி ஃபோனுக்கு வந்து ரேவதி ஃபோன் பண்ணவும் ரேவதி தான் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி சாமி சிலை வேற யாருக்கிட்டையும் இல்லை, அந்த முத்துவேலுக்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரேவதி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இந்த மாதிரிக்கு லாட்ஜில் தான் வச்சிருக்கிறான், அது மட்டும் இல்லாமல் சாமி சிலையை இப்போ கொஞ்ச நேரத்தில் அவன் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லவும் இப்படி ரேவதி சொல்றதை கேட்டுட்டு கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரேவதி நீ சொல்லிட்டு இருக்கிறா, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுது அப்படிங்கும்போது, ஆமா அவங்க வீட்டில் வச்சுக்கல, அவங்க இந்த லாட்ஜில் தான் வச்சிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சாமி சிலையை இந்த மாதிரிக்கு குருமூர்த்திட்ட ஒருத்தங்கிட்ட வந்து கொடுக்க போறாங்க, அவனும் வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து முத்துவேல்கிட்ட கொடுத்துட்டு அந்த சாமி சிலையை வாங்கிட்டு போக போறான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி வந்து சித்தி குரல்ல இந்த மாதிரி நான் முத்துவேல்கிட்ட சித்தியோட ஃபோனில் வந்து நான் பேசினேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே கார்த்தி சொல்றாங்க, ரேவதி நீ கவலைப்படாத, எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி சிலையோட நான் வாரேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ரேவதியும் ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ வந்து சந்திரகலா அங்கேருந்து வரதை பார்த்துட்டு ஐயோ நம்ம ஃபோன் பண்ணது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா முத்துவேலுக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்களா, அந்த ஃபோனை வந்து அவங்க டெலீட் பண்ணியிருந்தாங்க. டெலீட் பண்ணிட்டு உடனே ஃபோனை வச்சுட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி இந்த விஷயத்த அவங்க மயில் வாங்கினதுன்னு சொல்லவும் மயில் வாங்கணும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. தெரியும் நம்மளை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊருக்குள்ளேயே அலையிறது இவனுங்க தானே, இவனுங்க தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்களா, இப்போ உடனே நம்ம அந்த லாட்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சிவனாண்டி முத்துவேலும் அந்த லாட்ஜுக்கு ஃபர்ஸ்டே போயிருந்தாங்க. போனது மட்டும் இல்லாமல் சாமி சிலையும் அவங்க எடுத்துட்டு போறாங்க. கார்த்தி அதுக்குள்ளேயும் போய் அவங்க சாமி சிலையை குருமூர்த்திட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே கார்த்தி வந்து அந்த சாமி சிலையை காப்பாத்திடுவாங்களா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் டைம் வர முடிய போகுதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி பாட்டி எல்லாருமே வராங்க. என்னம்மா நாங்கள் கொடுத்த டைம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து பாட்டியை நம்ம புதைச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சிவனாண்டியும் முத்துவேலும் குருமூர்த்திட்ட சிலையை கொடுக்கறதுக்காக வராங்க. கரெக்டான இடத்துல கார்த்தி இங்கே வந்துருந்தாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.